ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு கன்ஃபார்ம்டான ஒரு news. S, விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் எப்போ அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் லாஸ்ட்டாக அப்டேட் கொடுத்துருந்தேன். கம்மிங் ஆகஸ்ட் லெவன்த், அதாவது இந்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் மெயின் ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இது கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கன்ஃபார்ம்டான ஒரு விஷயம், வர சண்டே வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ மதியம் ஒரு மணிக்கிட்டவே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே போகும். இது வந்து உங்களுக்கு ஒரு இது. அதே போல் இந்த ஷோக்கான அந்த டான்ஸ் ஈவெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக மெயின் லீட்ஸு, பேர்ஸு இவங்கெல்லாம் வந்துட்டு இது டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய சரண்யா இருக்காங்க இல்லையா, இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸில் தங்கமயில் கேரக்டர் பண்ணுறவங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நேற்று வந்து யுவன் மயில்சாமி இருக்கார் இல்லையா, நம்மளுடைய தங்கமகள் ஹீரோ, ஸோ அவர் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், அந்த டான்ஸ் ஷூட்டுமே ஒரு பக்கம் பேரலாக போயிட்டு இருக்கு. இதனுடைய அந்த ரிஹர்சல் இருக்கும் இல்லையா, அதாவது ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், இது வந்துட்டு சாட்டர்டே நைட்டு வந்து மேக்ஸிமம் முடிச்சிருவாங்க. ஸோ லாஸ்ட் இயருமே இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமுமே சாட்டர்டே நைட்டு வந்து அந்த டான்ஸ் ஈவெண்ட் முடியும். ஸோ சண்டே வந்து அது தொடர்ந்து மெயின் ஈவெண்ட் முடியும். ஸோ ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு எடிட் பண்ணி தான் வந்துட்டு நமக்கு எபிசோடாக தொகுத்து வழங்குவாங்க. அந்த மெயின் ஈவெண்ட் நடக்கும்போது ஒரு சில ஈவெண்ட்ஸ் மட்டும், ஒரு சில டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அவங்க லைவாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ஆர்டிஸ்ட் யாரோ கொஞ்சம் டல்லாயிடக்கூடாது, கொஞ்சம் எனர்ஜி பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அஸ் பர் அவங்களுடைய ப்ராசஸ் படி கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் இந்த ப்ரிலியூட் ஈவெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, நிறைய குட்டி குட்டி ஈவெண்ட்ஸ், அதெல்லாம் எதுவுமே கிடையாது போல். டைரெக்டாக அவங்க வந்து அந்த மெ மெயின் ஈவெண்ட்க்கு தான் போகிறாங்க. அதுக்கு தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் எந்த ஒரு ஈவெண்ட்டுமே கிடையாது. இது வந்து உங்களுக்கு கூடுதலான தகவல். ஸோ அதர் ஆர்டிஸ்ட் பற்றினா யார் யாரெல்லாம் டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் போகிறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ்லாம் நான் செப்பரேட்டாக கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம முத்து மீனா போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே போல் இந்த பக்கம் அப்புறம் சுவாமி அண்ட் லட்சுமி அவங்க ரெண்டு பேர் போகிறாங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இது வரைக்கும் கிடைக்கல. பட் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு மனசில் தோன்றது, ஏன்னா இவ்வளோ பெரிய மெயின் லீட்ஸு, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பேர்ஸு, ஸோ அவங்களுடைய டான்ஸ் ப்ராக்டிஸ் டான்ஸ்லாம் இல்லாமல் எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. லாஸ்ட் மினிட்ல கூட ரிஹர்சல் பண்ணி ஷூட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.